தனித்து நிக்கிற முடியும் அப்படின்ற ஒரு ஃபார்முலாவை உருவாக்குனதே கேப்டன் தான். தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியாவது தனிச்சு நின்று இருக்காங்களா? இப்ப சகோதரர் சீமான் அவர்கள் நிக்கிறார். இன்னும் விஜய் என்ன அவருடைய நிலைப்பாடுன்னு சொல்லல. பட் அதுக்கான துவக்கம் கேப்டன் தாங்க. அதனால இனிமேல நாங்க தனியா நிக்கிறோமா இல்லையா என்பதை காலம்தான் பதில் சொல்லும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் தேமுதிக தலைமையிலான கூட்டணி
இப்பயே நிறைய கூட்டணி இருக்குங்க. ஓட் ஸ்பிளிட்டு தாங்க அதிகமாகும். நிக்கிறது ஒன்றும் பெரிய குதிரை கொம்பு இல்லை. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் முதல் தேர்தல்லையே பார்த்தவங்க தான் நாங்க. ஆனா வெறுமனே போட்டியிடுவது மட்டும் இலக்கில்லை. வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேமுதிக மிகப்பெரிய ஒரு பலத்தோடு அசம்பிளிக்கு போகணும். அதுதான் எங்களுடைய எண்ணம்.
ஆனால் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல பன்னெண்டு பர்சன்டேஜ் மேலே ஓட்டு இப்போ வர வர குறைஞ்சிட்டே இருக்கு.
அப்படி கிடையாது, வர வர குறையுதுன்னு நீங்க வேணா சொல்லலாம். அப்ப நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நின்ன பர்சன்டேஜ இப்ப நீங்க சொல்றீங்க eight point three three first first தேர்தலையும், அப்புறம் வந்த எம்பி எலெக்ஷன்ல டூ தௌசண்ட் நைன்ல வந்து டென் பாயிண்ட் த்ரீ த்ரீ வாங்கினது. நாங்க வந்து அனைத்து இப்போ டூ தேர்ட்டி ஃபோர்லயும் நம்ம அசம்பிளிக்கு நின்னோம், ஃபார்ட்டி தொகுதியிலையும் இந்த பாராளுமன்றத்துல நின்னோம். அந்த பர்சன்டேஜை இப்ப நாங்க நிக்கிற தொகுதியோட நீங்க கம்பேர் பண்றீங்க. முதல்ல கம்பேரிசனே ராங், புரியுதுங்களா? நாற்பது தொகுதியில நின்னதையும் நான்கு தொகுதியில நிக்கிறதையும் நீங்க கம்பேர் பண்றீங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில நின்னதையும் அதுக்கு அடுத்து நிக்கிறதையும் கம்பேர் பண்றீங்க. இப்ப நாங்க நிக்கிற தொகுதியை மட்டுமே வச்சு நீங்க பர்சன்டேஜ் சொல்றீங்க. எங்களுடைய வாக்குகள் மற்ற தொகுதிகளில் கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு செல்லுதே, ஏன் அது கணக்குல எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஸோ அது வந்து கம்பேரிசன் it's very very ராங்குங்க. அப்படி கிடையாது. எங்களுடைய ஓட் பேங்க் அப்படிதான் இருக்கு. இன்னும் நீங்க கிளை கழகங்கள் வரைக்கும் போய் பாருங்க, எல்லா தமிழகம் முழுவதும் எல்லா இடத்திலையும் பூத் கமிட்டிகளை போட்டு ஆண்ட கட்சிக்கும் ஆளும் கட்சிக்கும் சரி நிகராக நிற்கின்ற ஒரே கட்சியாக இன்னைக்கும் தேமுதிக இருக்கு. அதுல மாற்று கருத்து கிடையாது. இன்னைக்கும் பிஎல் டூ ஃபார்ம் நாங்க ஃபில் பண்ணி கலெக்டர்கிட்ட கொடுத்துட்டோம். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் நான் இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஒரு மீட்டிங் தலைமை கழகத்துல இருக்குங்க. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் மண்டல பொறுப்பாளர், மாவட்ட பொறுப்பாளர், தொகுதி பொறுப்பாளர், மாவட்ட செயலாளர்களோடு இணைந்து மிகப்பெரிய ஒரு ஆலோசனை கூட்டம் நான்கு நாட்களுக்கு சென்னையில நடக்க இருக்கிறது. எனவே நாங்கள் தயாராக இருக்கிறோம் தேர்தலுக்கு.
vijayakanth கூட்டணி
எதுங்க
விஜய் கட்சி கூட்டணி.
இது போய் விஜய் கிட்ட தான் நீங்க கேட்கணும், எங்க கிட்ட கேட்கக்கூடாது. நாங்க கட்சி ஆரம்பிச்சு இருபது வருஷம் ஆயிடுச்சு, சரிங்களா? எங்க கிட்ட நீங்க கேட்கணும், விஜய் கிட்ட போய் கேளுங்க.
தேமுதிக செல்வாக்கு வந்து கூட்டணி கட்சி பயன்படுத்திக்கிறதா அப்படின்னு நினைக்கிறீங்க?
ம் ம்
அப்படி நினைக்கிறீங்களா?
அரசியல்னாவே அதுதானேங்க.
உங்களுக்கு பயன் இல்லையா அதனால?
இல்லையா, அதுதான் சொல்றேன். அரசியல் என்றாலே அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ முன்னெல்லாம் கேப்டன் மாதிரி வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. கலெக்டர் இதான் முடிவுனா முடிவு, இல்லைன்னா இல்லை, அப்படி இருந்தது. அம்மையார் ஜெயலலிதாவும் அதுதான், இது இருக்குன்னா இருக்கு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தது தான். இப்ப அரசியல் ஆதாயம் அப்படிங்கிறது வந்து தேர்தலை நோக்கி தான் வந்து இன்னைக்கு கட்சிகளும் சரி அரசியலும் நகருதுங்க. அதனாலதான் நான் அன்னைக்கே என் பிரஸ் மீட்ல சொன்னேன், எங்களுடைய நகர்வும் இனிமேல தேர்தலை நோக்கி அரசியல் கண்ணோட்டத்தில் தான் இருக்கும் அப்படின்றத நான் தெளிவாக உங்களுக்கு பதிவு வச்சிருக்கேன்.
தொடர்ந்து இப்போ அதிமுக வந்து ராஜ்யசபா
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபது
ஆமா,
இந்த கடலூர் மாநாட்டில் ஏதாவது அது
இல்ல அவங்க வந்து எங்களுக்கு வந்து அஞ்சு எம்பி உறுதி செய்த போதே இந்த ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான். எழுத்து வடிவமாவே அவங்க எழுதி கொடுத்ததும் உண்மைதான். அன்னைக்கு அதிமுக தலைமை அலுவலகத்திலே அன்னைக்கே நம்ம பிரஸ் மீட்ல சொல்லுவோம்னு நான் சொன்னேன். அப்பதான் அண்ணன் எடப்பாடியார் வந்து இப்ப எலெக்ஷன் டைமா இப்ப சொல்ல வேணாம், பின்னாடி சொல்லுவோம்னாரு. ஓகேன்னு அவர் வார்த்தைக்கு நம்ம மரியாதை கொடுத்து வேணான்னு நம்ம அன்னைக்கு சொல்லலை. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சா ஆறான்னு எழுதி கொடுங்கன்னு நம்ம கேட்டோம். அதுல வந்து வருஷம் எழுதுவது எப்பயுமே ஆஹ் மரபு கிடையாது. என்னுடைய வார்த்தை தான் அது எழுதி தருவதை விட என்னுடைய வார்த்தை தான் மிக முக்கியமானதுன்னு அவர் சொன்னார். ஸோ அதுக்கு மேல அது வந்து நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம அதை விட்டுட்டோம். பட் இப்ப வந்து சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, அதுல வந்து அதிமுக ஏதாவது சூழ்ச்சி பண்ணிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது
இல்ல எல்லாருமே நினைச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொடுப்பாங்கன்னு தான் எல்லாரும் நினைச்சது. நாங்க பேசினது அதான். ஆனா அண்ணன் வந்து இப்ப வந்து அடுத்த தேர்தலை ஒட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தருகிறோம் என்று அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுமை பொறுத்தவர் பூமி ஆழ்வார், புரியுதுங்களா? அதனால பொறுமையா இருப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்க.
அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பேஸ் பண்ணி தான் காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னு சொல்றாங்களா?
கடலூர் மாநாடு வந்து எந்த
இல்ல இல்ல நம்ம வந்து இது கடலூர்ல வந்து ஜனவரி ஒன்பதாம் தேதிங்க மாநாடு வச்சிருக்கோங்க. அந்த மாநாடுல உங்களுக்கு மிகப்பெரிய அறிவிப்புகள் எல்லாமே தெளிவாயிரும். அதுல இருந்து தேர்தல் பணி மட்டும்தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி அந்த அதிமுகவோட காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கலாம்.
இல்ல எது இல்ல காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு என்ன இருக்கு? அவங்க எழுதி கொடுத்ததை நாங்க சொன்னோம், சரிங்களா? அது இருபத்தஞ்சா இருபத்தாறா நான் எழுதுங்கன்ற போது அது எழுதக்கூடாதுமான்றாரு. சரி, நம்ம ஒத்துக்கிட்டோம். அது இருபத்தஞ்சுக்கு பதில் இருபத்தாறுன்னு அறிவிச்சிருக்காரு, அவ்வளவுதான். அதனால பொறுத்தார் பூமி ஆழ்வார்.
ரெண்டாயிரத்தி இருபது.
ஆமாங்க.
உங்க நிலைப்பாடு என்ன? ரெண்டாயிரத்தி
இல்ல அப்படி வந்தா நல்லதுதாங்க. கூட்டணி ஆட்சி வந்தா ரொம்ப நல்லதுதாங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. மொத்த பவரும் மொத்த அதிகாரமும் ஒரே கரங்களில் இருப்பதை விட கூட்டணி ஆட்சி என்பது நல்ல விஷயம். மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணலாம். தப்பே அப்படியே ஆளுங்கட்சியே தவறு செய்தாலும் சுட்டி காட்டலாம். நிறைய நல்ல விஷயங்கள் அதுல இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
இல்ல சாத்தியம் இருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், எதுக்குமே இன்னைக்கே நம்ம பதில் சொல்லிட முடியாது. டைம் இருக்கு, யோசிச்சு நான் சொல்றேன்.